ஆ ஓடி.
வராம போடுப்பா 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 போடு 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 போடு. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி இரண்டு இருபத்தி ஓரு அடியால்
ப்ரோ ஸ்லோவாக போய்க்கோ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புதுக்கோட்டை இளந்தீரா போடுதா. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டியா போடுபா போடுபா போடுபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி சின்ன அழகர் பாண்டியா கே அம்பாள். இரண்டாவதாக புதுக்கோட்டையா இளந்தீரார். மூன்றாவதாக ஐயமுத்தார்பட்டியா. நான்காவதாக கருப்பாயூர்னியா. போடுபா போடுபா போடுபா. ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை, இரண்டாவதாக ஐயமுத்தான்பட்டியா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு அடியால் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை கே அம்பாள் வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டி ஒரு மாடு முதலாவது. தம்பி பைக் வந்துருங்க தம்பி. இந்த பைக் யாரு? எல்லா பைக் வாடா தம்பி. ஏய் தம்பி வாடா. காளையின் காதலா தம்பி, காளையின் காதலா. மஞ்சட்டு மாடு ஓட்டிருக்க தம்பி வாடா. உடனே தாண்டா நீ அங்கிட்டு பாக்குற தம்பி வா. அப்புறம் ஒரு பேருக்கு தனியா சொல்லணுமா வா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பா வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியுடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஐயம்பத்தான்பட்டி சேர்ந்த ராஜா கல்யாணி ஜுவல்லர் மார் இலங்கைப்பட்டி ஆண்டி அரசு நம்மளுடைய மாடு முதலாவதாக.
ஓடி ஓடி
தம்பி தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி
மூன்றாவதற்கு பெறுவதற்கு கருப்பாயூர் ரமேஷா, வீரநூறு சேர்ந்த சேகரா, வேலூர் அஜ்மல் கான் பாவா, கொட்டகுடி பால்சாமியா, எறும்பூடி வழக்கறிஞர் ராஜாவா, ஒக்கூர் கார்த்தி என்னாசா, நகரம்பட்டி சேது தேவரா, பாதரக்குடி வளர் மதியா, ஐயம்பத்தான் பட்டி பதனக்குடியா, பாரம்படை பாண்டியா, புதுச்சித்தாம்பட்டியா, நரசிங்கம் பட்டியா, பறவையா, ஒக்கூர் குதிரா.
ஓரண்டி ஓரண்டி.
இருபத்தி ஓரு அடியா.
ஆ வரேன்.
கோட்டை நத்தம்பட்டி வேலுச்சாமியா, வேம்பங்குடியா, அனந்தாபுரி சாமி குமாரா, பாலமூரி பாலமூரி சின்ன
இது இருந்தால் லாஸ்ட் லாஸ்ட் போயிடும். ஆ ஓடி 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 போயிடும். ஓடி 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 போயிடலாம். ஓடி ஓடி.
வேலூர் அஜ்மல் கான் பாவா, எறும்பூடி வழக்கறிஞர்
ஓடி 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 ஓடி. ஸ்லோ ஸ்லோ போய். ஆ அது சரி, இடத்து போயிரு. ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி.
இருபத்தி ஏழு ஓடியார். சிவகங்கை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி பி எஸ் அதிபர். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக புதுச்சுக்காம்பட்டி.
ஆ ஸ்லோ.
முதல் பரிசு பந்தயத்தில் முதல் பரிசு தட்டிக்கு நம்ம புதுமலைப்பட்டி முனி சாமியா கோட்டநத்தம்பட்டி ராமகிருஷ்ணன்.
ஆ ஆ ஸ்லோ.
இரண்டாவது பரிசு தட்டிக்கு நம்ம மட்டன்பட்டி ஒத்தப்பட்டி ஜெகநாதன் நகரம்பட்டி வாலிக்குரோடு வைத்தியா. மூன்றாவது பரிசு தட்டிக்கு நம்ம அவனியாபுரம் முப்பையார் மோகன் சாமிக்குமார் அழகன் நினைவாக புதுநிலைப்பட்டி சத்யா செல்வரார்.
இல்லை இல்லை.
நாலு அஞ்சு ஆறு ஏழு கூடிய பார்த்து அறிவிக்கப்படும்.
ஓடி ஓடி முன்னாடி
தற்சமயம் போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு பாதரப்படி வளர்மீடிய ஓட்டுவரிட்டு கார்க்கு புலிசோனா. இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அக்பர் பேரவை மாவட்டம் என்ன நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாட்டியா.
முன்னாடி முன்னாடி போயிரு. ஆ
ராஜா பார்ப்பதார் இறைஞ்சிப்பட்டி ஆதி அர்ச்சனை நம்பரார். ஐந்தாவதாக விரும்புவது வழக்கறிஞர் ராஜா காரம்பரை சேர்ந்த தந்தை காந்தி. ஆறாவதாக அமர்ந்திருக்க புதுப்புத்தாம்பட்டி அதிபர் வேல்முருகா.
ஓடி ஓடி.
தம்பி பைக் வந்துருங்க.
ஆ போயிரு.
பைக் எல்லாரும் வந்துருங்க. பைக் போடுங்க.
இடம் கிடச்சா போயிரு.
பைக் போடுங்க. தம்பி எல்லாரும் வந்துருங்க. பைக் வாப்பா, பைக் வாப்பா. தம்பி வந்து கேமரா. முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடியா, ஐயமுத்தார்பட்டியா, புதுப்பட்டியா, வெள்ளநாயக்கன்பட்டியா, இரும்புகுடியா, புதுப்பட்டி இரண்டாவது அமர்ந்திருந்த புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அக்பர் நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியன்.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவது அந்த வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த ராஜா பார்த்திபன் இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்த்தகனப்படம். நான்காவதாக இரும்புவீடு வழக்கறிஞர் ராஜா தாரம்பாடி சஞ்சய் காந்தி பாண்டிய. ஐந்தாவதாக புதுச்சுக்காப்பட்டி சேர்ந்த அதிபார். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு பாதனக்குடி வளர்மதி, இரண்டாவதாக வல்ல நாயக்கன்பட்டி சேர்ந்த ராஜா பார்த்திபன், மூன்றாவதாக புதுச்சேரியில இரண்டுல இருபத்தி ஓரு அடியா. ஒன்றல்ல ஓடுவா ஓடுவா இங்கே வந்துட்டு இருக்கு.
ஆ
இங்கே வெள்ள பண்ணி ஊழல் வீடியோ பாலு. ஆறாவது ஏழாவதாக பொய்யக்கரைப்பட்டி வீடியோ பாலுவா புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணையா. போடுப்பா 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 போய் திருப்பிக்கணே அண்ணா. எத்தா ஒரு பத்து வருங்கண்ணே. போடுமே போய் திருப்பினே. இழுத்து போனேன் போன இழுத்து போனேன். வராத நேரத்தை கவனம் கொண்டு சேர்வையா போய் திருப்பிக்கணே அண்ணா. இடது பக்கத்துல பள்ளமா இருக்கு, கேபிள் தர வெட்டியிருக்காங்க பார்த்தேன் அண்ணே. கவனம் மெதுவா திருப்பணே, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ போய்க்கு மெதுவா மெதுவா.
மக்கள் தள்ளு.
வைங்க ப்ரோ, அப்படியே போ. ஆ ஓடி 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 மாடு வருது. ஏ போச்சுடா. ஆ ஓடி அது ஸ்லோவாக.
ஆறாவதாக பறவை நேரத்தந்தை சோனிமுத்து சேர்வையா. கடுமையான போராட்டம்.
வீடியோனே கம்ப மறைக்காதீப்பா வண்டியில.
அப்படி ஸ்லோ கொஞ்சம் மறைக்க. ஆ அப்படியே போய்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுப்புத்தாம்பட்டி, நான்காவதாக பாகநேரி பசும்பொன் பாலா பையதரப்பட்டி வீடியோ பால.
ஸ்லோ ஸ்லோ.
போடுங்க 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 தம்பி, போட்டு வாங்க.
ஆ ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு போடுங்க. வெள்ள நாயக்கன்பட்டி வேண்டாங்க. வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியா முதல் பரிசு பெறுவதற்கு வேண்டடா. வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியர் புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரி ஜெயசிங்க ராஜா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த ராஜா பார்த்திபா விலங்கிப்பட்டி ஆட்டி அர்ச்சனை நம்மளை ஓட்டி வருகின்ற சாரி குமார். மூன்றாவதாக பாதரக்குடி வளர்மதி ஓட்டி வருகின்ற சாரி குடிய.
ஓடி ஓடி ஓடி
நான்காவதாக உன்னத புதுப்புத்தாம்பட்டி சேர்ந்த அன்பன் ஓட்டி வருகின்ற சாரி முனி. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் பாலா தெய்வதரைப்பட்டி கூடிய பாலு ஓட்டி வருகின்ற சாரி வெள்ளாளப்பட்டி சிங்கம்.
ஓடி ஓடி
போடுதா போடுதா. நான்காவது பரிசு பெறுவதற்கு தெய்வக்கரைப்பட்டி பாகநேரி போயிருந்து என்னடா போடுதா போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த அழகர் பாண்டி அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி ஜெயசிங்க ராஜா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ராஜா பார்த்திபன் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பரார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்ட பாதரக்குடி வளர்மதி.
ஓடி ஓடி
தம்பி வீடியோ பைக் முன்னாடி வா, வீடியோ பைக் முன்னாடி வாயா.
ஆ
மூணு மாடு முன்னாடி வருது, பின்னாடி வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நான்காவதாக புதுப்புத்தாம்பட்டி அன்பான். ஐந்தாவதாக போட்டா ஆறாவதாக வந்து மாடு
இங்கிட்ட இங்கிட்ட வச்சுக்கோங்க. இங்கிட்ட இங்கிட்ட.
நகரத்தந்தை பறவை சோனைமுத்து சேர்வார். போடுப்பா தம்பி வீடியோ ஓட்டுறாள் தம்பி.
ஓடி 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 ஓடி
ஆறாவது ஒரு மாடு எதுவும் இருக்கு. ஆறாவது ஆறாவது பரவாயில்தானே. ஆறாவதாக புதுக்கோவை மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேருவார்.
ஓடி ஓடி
நினைவாக சின்ன வேலம்மாள். இருபத்தி ஒரு வடிகளிலே ஆறு வடிகள் கடுமையான போராட்டம். விருது கோபா மாடு வெட்டிச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு சேர்ந்த அழகர் பாண்டியார். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டைக்கு அம்மாள் ஓட்டி இருந்தது. அண்ணே அண்ணே வேணுக்காரனே சென்ட்ரல் போனே பிரபஞ்ச நேரம் நான் முடி முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு போட்டுருக்கு.
ஓடி ஓடி ஓடி
அண்ணே டிரைவர்
ஆ அப்படியே போய்.
ஏன் முதா போட்டு வேணும் முதா போட்டு ஐயோ மொத்த இரண்டாவது பரிசு பெறுவது பேரு சரியா வருதில்ல. முதல் பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு ஐயமுத்தான்பட்டி வெள்ளலூர் நாடு ஐயமுத்தான்பட்டியை சேர்ந்த ராஜா பார்த்திபன் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பாதரக்குடி வளர்ப்பது தம்பி வீட்டுக்கு வாங்க, எல்லா மாடும் சேர்ந்துச்சு. நான்காவதாக பாகநேரி சொல்லி நதிபர் புகழேந்தி தேவகரப்பட்டி வீடியோ பாலு போடுதா. ஐந்தாவது வந்து நிற்கிற மாடு புதுச்சிக்காம்பட்டி. ஆறாவதாக வந்து நிற்கிற மாடு பரவாய். ஆறு வண்டிகள் தனியாக ஓட்டான உள்ளோட்டியில் மறுத்து அடிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது. போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ள நாயக்கன் பட்டியா, ஐயமுத்தான் பட்டியா, பாதரப்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்மா வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார்.
ஓடி ஓடி
இரண்டாவதாக ஐயமுத்தான்பட்டி ராஜா பார்த்திபான். மூன்றாவதாக பாதரக்குடி வளர்மதியா. நான்காவதாக புதுச்சிக்காம்பட்டி சேர்ந்த அதிபார். ஐந்தாவது வந்து மாடு வெள்ளக்கரைப்பட்டி பீடிய பாலு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்திய. ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்க ராஜாவா, கொட்டகுடி குமாரா, புலிகோனாரா, பதினெட்டாம் மணியா, வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா? சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு மேலப்பங்குடி வேளார் இளைஞர் பேரவை சார்பாக ராமர் பட்டாபிஷேக நூறாம் விழாவை முன்னிட்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு போடுதா முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயம்.
ஓடி ஆ ஓடி ஓடி
முதலில் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார். வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங்கராஜா. வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார். புதுப்பட்டி கே அம்பாளுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக அதே வெள்ளலூர் நாடு ஐயமுத்தான்பட்டி சேர்ந்த ராஜா பார்த்திபன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் பாதரக்குடி வளர்ப்பது. நான்காவதாக மேலூர் அருகாமையில் புதுச்சேரி என்னையா புலிகோடாரு ஐயா ஐயா புலிகோடார் போயிட்டாரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது அதுவும் அதிகமும் மாட்டிக்கிட்டு மூன்றாவதாக நேர தந்தை பறவை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள்.
ஓடி ஓடி
மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். வைப்பாப்பா வீட்டுக்கு பாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார். புதுக்கோட்டை கே அம்பாள் சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ஏரியூரை சேர்ந்த தேசிங்க ராஜாவா, கொட்டகுடி குமாரா, கொட்டகுடி சேர்ந்த திருப்பதியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு ஐயமுத்தான்பட்டி சேர்ந்த ராஜா பார்த்திபான். மூன்றாவதாக மதுரை மாவட்ட பரவாயினா வலது பக்கம் பல்ல இருக்கு, வலது பக்கம் பல்ல இருக்கு, மாடு பிடிக்காதீங்க, ஓட்டாதீங்களா தம்பி வீட்டுக்கு வாங்க, மாடு அவுக்குறீங்களா?
ஓடி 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 ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார்.
புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பா ஓட்டி வருகின்ற சாரதி கே சிங்கராஜா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு ஐயப்பத்தான்பட்டி சேர்ந்த ராஜா பார்த்திபா. இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனா நம்பலா. கொடியா வைக்கிறீங்க, கொடியா மாடு தள்ளி வருப்பா, மாடு தள்ளி வருப்பா, பேசிங்க கொடியா வைக்கிறீங்க. மூன்றாவதாக பறவை நேரத்தந்தை சோனைமுத்து சேர்வு சின்ன வேலை. நாலு அஞ்சு ஆறு, இது அஞ்சு அது ஆறு. விரச அடிக்கிறீங்க, விரச அடிக்கிறீங்க, யாரும் மறிக்காதீங்க தம்பி. ரெண்டு லோடி வெட்டில வர, ரெண்டு லோடி வெட்டில ஏறு, ரெண்டு லோடி வெட்டில ஏறு.